வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகளிடமும் தொண்டர்களிடமும் மன்னிப்பு கேட்ட எடப்பாடி பழனிசாமி, மேலும் அதிமுகவின் தலைமையை செங்கோட்டையன் ஏற்றுக்கொள்ளட்டும், இனி நான் எதற்கும் சம்பந்தப்பட மாட்டேன், என்னிடம் யாரும் கேள்விகள் கேட்க வேண்டாம், ஆனால் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு ரிசல்ட் வெளியானதற்கு பிறகு உங்களது கருத்துக்களை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்பதற்கேற்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூறியிருக்கிறார். இது புதுவிதமான ஒரு ட்விஸ்டாக இருக்கலாம். அதாவது இதுவரை நடந்து முடிந்த மக்களவை தேர்தல் முடிவுகள் தற்பொழுது உளவுத்துறை சொன்ன தகவலின் அடிப்படையில் புதிய வேட்பாளரை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிமுகப்படுத்தியிருக்கிறார். ஆகையால் பெரும்பான்மையான இடங்களில் அதிமுக தோல்வி அடையும் என்று உளவுத்துறை சொன்ன தகவலின் காரணமாகத்தான் அதிமுகவில் தேர்தல் முடிந்ததிலிருந்து தற்பொழுது வரை மிகப்பெரிய அளவில் பிளவு ஏற்பட்டுள்ளதாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி திமுகவின் அமைச்சர்கள் கூட பேசும் நிலைமைக்கு தள்ளிவிட்டது. ஆனால் ஜூன் 4ஆம் தேதிக்கு பிறகு நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்கொள்கிறேன், நான் சொன்ன தொகுதிகள் அனைத்தும் வெற்றியடையும், அதில் மாற்று கருத்து இருக்காது. ஒருவேளை தோல்வி அடைந்தால் செங்கோட்டையனை அதிமுகவின் தலைமை ஏற்கட்டும், அதில் எந்த ஒரு பாரபட்சமும் இல்லை என்பதற்கேற்ப எடப்பாடி பழனிசாமியின் அறிவிப்புகள் இன்று வெளியாகியிருக்கிறது. மேலும் அதிமுகவிலிருந்து அனைத்து பொறுப்புகளிலும் நான் விலகிக் கொள்கிறேன், சாதாரண தொண்டனாக இருக்கட்டுமா இருந்து கொள்கிறேன், ஒருவர் போல் ஒருவராக நான் இருந்து கொள்கிறேன், எனக்கு இந்த பதவி இருந்தால்தான் அதிமுகவில் பயணிப்பேன் என்று நிச்சயமாக வழக்குகள் தொடர மாட்டேன் என்பதற்கேற்பதான் அவரது செயல்பாடுகள் திடீரென்று எடுத்த அறிவிப்புகள் அனைத்தும் அதிமுகவின் தொண்டர்களை அதிர்ச்சியடையும் வகையில் அமைந்திருக்கிறது. இதை யாரும் நம்ப மாட்டாங்க, ஆனால் இதுதான் உண்மை. ஜூன் 4ஆம் தேதி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைந்து விட்டால் வரலாற்றில் இதுவரை செய்யாத ஒரு அதிசயத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்ததாக கூறி அவரே வாழ்நாள் முழுவதும் பொதுச்செயலாளராக இருக்கலாம் என்பதை மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வது போல் வெற்றியடைகிறாரா அல்லது தோல்வியடைந்து செங்கோட்டையன் அவர்களுக்கு பதவியை விட்டு கொடுக்கிறாரா? தற்பொழுது அதிமுக பிளவு வருவதாக பல்வேறு கட்சி தரப்பினர்களும் வெளியிட்டுள்ள அறிவிப்பின் காரணமாக அவர்களது வாயை அடைக்கும் விதமாக இந்த அறிவிப்பு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் பேசும் பொருளாக அமைந்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமியின் பேச்சை நம்பலாமா என்பதை உங்களது கருத்தை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள். நன்றி, வணக்கம்.